வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன இலங்கை தொடர்பாக, அவை தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவின் வலதுகரம் என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்சவின் நீலப்படையின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலை, கொள்ளை, கப்பம் பெறுதல், ஆட்கடத்தல்கள் போன்றவற்றோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அமர என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு 3 நீதிமன்றங்களில் இப்பொழுது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் அத்தோடு இலங்கை தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்ற சம்பவங்களையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் செல்லலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மஹிந்த ராஜபக்சவின் வலதுகரம் யூலம்பிட்டிய அமர என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரின் பெயரை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். பல்வேறுபட்ட நபர்களை கடத்துதல், பல்வேறுபட்ட கொலைகள், பல்வேறுபட்ட கப்பம் பெறுதல், கள்ள மாடு களவெடுத்து விற்றல், மரங்களை வெட்டி விற்றல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த அந்த அமர இப்பொழுது மரண தண்டனையை மேல் நீதிமன்றம் அவருக்கு வழங்கி தீர்ப்பளித்திருக்கிறது. எதற்காக இந்த மரண தண்டனை என்று பார்ப்பதற்கு முன்னர் இந்த ஜூலம்பிட்டிய அமர யார் என்று நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஜூலம்பிட்டிய அமரவின் படிப்பு என்று பார்த்தால் அவர் 6ஆம் வகுப்போடு பாடசாலை செல்லவில்லை. மஹிந்த ராஜபக்சவின் சகோதரியின் வீட்டில் தோட்ட சுத்திகரிப்பாளராக இருந்தவர்தான் இந்த ஜூலம்பிட்டிய அமர. படிப்படியாக பல்வேறுபட்ட கொலைகள், பல்வேறுபட்ட கொள்ளைகள் என்று சிறு சிறு சம்பவங்களில் வளர்ந்து வந்த இவர் 18 வயதிலே சிறைச்சாலை செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு ஒரு லொரி சாரதியை அவரது துப்பாக்கியை பறித்து அவரை கொலை செய்து இலங்கையில் இருக்கின்ற போலீஸ் வரலாற்றையே ஒரு திடுக்கிட வைத்த ஒரு சம்பவத்தை மேற்கொண்டவர் தான் இவர். அது மாத்திரமல்ல, மஹிந்த ராஜபக்சவின் நிறைந்த ஆசிரியர் பெற்ற ஒரு நபராக இருந்து வருகிறார். மஹிந்த ராஜபக்சவுக்கு இது காலம் சரியில்லை. அவரோடு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார்கள், குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு சிறையடைக்கப்படுகிறார்கள். அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் தான் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சம்பந்த் மனம்பேரி இவரது நெருங்கிய சகாவாக இருந்திருக்கிறார், மொட்டு கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறார். அது தவிர இவரது மெய்ப் பாதுகாவலர், இவரது சகோதரனின் மகன், இப்படியாக கைதுகள் நீண்ட வண்ணமே செல்கின்றன. அது தவிர விமல் வீரவன்ச மீது விசாரணைக்கு அழைப்பு விடுக்கிறது. உதய கம்மன்பில இன்றோ நாளையோ கைது செய்யப்படுவார் என்கின்ற சம்பவம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய சகாக்கள், அது தவிர நாமல் ராஜபக்ச மீது ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது தவிர மஹிந்த ராஜபக்சவின் பிள்ளைகள் மீது பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன. மனைவி மீதும் பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், ஒரு கொலையோடு அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற சம்பவங்களும் வலுவடைந்து வருகின்ற நிலையில் மஹிந்தவின் சாம்ராஜ்யம் சரிய தொடங்கி இருக்கிறது என்றே எண்ண தோன்றுகின்றது. பல்வேறுபட்ட சம்பவங்களில் தங்களை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு துணிப்பொருளிலே இவரும் இவரது சகோதரர்களும் புதல்வர்களும் சேர்ந்து ஆடிய ஆட்டங்கள் யாவும் நிறைவுக்கு வருகின்றன என்றே சொல்ல வேண்டும். இவர்களால் பல்வேறுபட்ட சம்பவங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட சம்பவங்கள் மூடி மெழுகப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் இப்பொழுது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றன. குற்ற புலனாய்வு பிரிவுக்கு எதை விசாரிப்பது எதை விசாரிக்காமல் விடுவதென்று மண்டையை போட்டு பிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவு வந்திருக்கின்றது. காரணம், அந்த அளவுக்கு இவர்களிடம் இருக்கின்ற குற்றங்கள் விசாரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் தான் இந்த அமரவின் விவகாரம். இந்த அமர 2002ஆம் ஆண்டு தங்காலை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார். சங்காலை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த இவருக்கு அங்கே சகல சௌகரியங்களும் செய்து கொடுக்கப்பட்டிருந்தன. அவர் சிறையில் இருப்பது போன்று அல்ல, ஒரு விடுமுறையில் வந்து உல்லாசம் கழிக்க வந்த ஒருவர் போன்றுதான் அந்த சிறையிலே இருந்திருக்கிறார். தான் விரும்பிய பாட்டிலே சிறைக்குள்ளே உலாவுவார். அவர் விரும்பிய உணவுதான் அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர இவருக்கு உணவுகள் யாவும் மஹிந்த ராஜபக்சவால் உத்தரவிடப்பட்டு வழங்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு நாள் இவர் ஆயுத கிடங்கை கைப்பற்றி அங்கிருக்கின்ற ஆயுதங்களை தன்னகத்தை வைத்துக் கொண்டு சிறைச்சாலையை படாத பாடுபடுத்திக் கொண்டிருந்தார். அரசாங்கம் செய்வதறியாது திகைத்து போய் இருந்தது. அப்பொழுது மஹிந்த ராஜபக்ச எதிர்கட்சியிலே இருந்தார். ரணில் விக்ரமசிங்கா பிரதமராக இருந்த காலம் அது. அந்த வேளையில் உடனடியாகவே இவர்கள் மஹிந்த ராஜபக்சவை தொடர்பு கொண்டு தயவு செய்து தங்களுக்கு உதவுமாறு கேட்டிருக்கிறார். அந்த வேளையில் இந்த சிறைச்சாலைக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச சிறை கதவின் அருகே நின்று கொண்டு, அமர, நான் மஹிந்த வந்திருக்கிறேன், வெளியே வா என்று கம்பீரமான குரலிலே அவரை அழைத்திருக்கிறார். இதுதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எல்லா ஊடகங்களுமே தெரிவிக்கின்றன, அமர நான் மஹிந்த வந்திருக்கிறேன், வெளியே வா என்று. இப்படி இருந்த இந்த அமர இப்போ ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்த வேளையில் மஹிந்த ராஜபக்சவின் பிரச்சார பீரங்கியாக செயற்பட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக மேடையிலே பாடல்கள் பாடி ஆடி அவருக்கு ஆதரவான வாக்கு நிரப்புகின்ற செயற்பாட்டினை இவர் மேற்கொண்டிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவின் ஒரு செல்ல பிள்ளை என்றே சொல்லும் அளவிற்கு இவர் வளர்ந்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவால் சுட்டிக்காட்டப்படுகின்ற நபர்கள் இவரால் கொலை செய்யப்படுவார்கள், அல்லது மஹிந்த ராஜபக்சவின் கும்பல்களால் சுட்டிக்காட்டப்படுகின்ற நபர்கள் கடத்தப்படுவார்கள், அவர்களிடம் கப்பம் பெறப்படும். இப்படியாக இந்த அமர நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருந்தார். போலீஸ் தரப்பால் இவரை எதுவுமே செய்ய முடியாதிருந்தது. காரணம், அரசாங்கத்தினுடைய நிறை ஆசீர்வாதத்தோடு இவர் உலாவிக் கொண்டிருந்தார். நீதிமன்றங்கள் இவரை கைது செய்வதற்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டும் போலீசாரால் அவற்றை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு நிலைமை நீடித்திருந்தது. ஏனென்று சொன்னால் போலீசார் இவருக்கு பயத்தில் இருந்தார்கள். இவர் புல்லட் ப்ரூஃப் என்று சொல்லப்படுகின்ற குண்டு துளைக்காத மேலங்கியை அணிந்து கொண்டு T56 ரக துப்பாக்கியை கையிலே ஏந்தி கொண்டு கம்பீரமாக ஒரு வீரப்பன் போல் வலம் வந்தவர்தான் இந்த அமர. மெதமுல்ல நாய் என்று ஜேவிபியின் பத்திரிகையில் இவரை போட்டு கிளி கிளி என்று கிழித்து தொங்க விட்டிருந்தது அன்றைய ஜேவிபி. இவரை கைது செய்வதற்கு எவராலும் முடியாத ஒரு காரியமாக இருந்திருந்தது. காரணம், இவர் மஹிந்த ராஜபக்சவின் நிறை ஆசீர் பெற்றவர். இப்பொழுது ஜனநாயகம் பேசுகிறாரே நாமல் ராஜபக்ச, இப்பொழுது ஏதோ ஆசீர்வாதம் பெற்று தாங்கள் தெய்வத்தின் பிள்ளைகள் போன்று இருக்கிறோம் என்று தெரிவித்து வருகின்ற இந்த நாமல் ராஜபக்ச இவரது நீலப்படையின் தலைவராக, அந்த நீலப்படையை கொண்டு நடத்துவதற்கு ஒரு பெரும் தலையாக இவர் இருந்திருக்கிறார் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே 2012ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் திகதி ஜேவிபியினுடைய ஒரு கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹம்பாந்தோட்டையில் கட்டுவான் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே ஒரு ஜேவிபியின் கூட்டத்திலே அந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அந்த கூட்டத்துக்குள் உள்ளே நுழைந்த இந்த அமர, நான் மெதமுல்ல நாய் வந்திருக்கிறேன், யார் இந்த கூட்டத்தை நடத்துவது, எல்லோரும் வெளியே வாருங்கள் என்பது போன்று சாராமரியாக துப்பாக்கி வேட்டுக்களை மேற்கொண்டு இரு நபர்களது உயிரிழப்புக்கு காரணமாக இருந்ததோடு ஒருவரை படுகாயமடைய வைத்து பல்வேறுபட்ட மிரட்டல்களை அந்த இடத்தில் மேற்கொண்டு அந்த கூட்டத்தையும் குழப்பி இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அப்பொழுது தகவல்களை வெளியிடுகின்ற ஊடக மத்திய நிலையம் என்று சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த அமைப்பு தெரிவித்தது, ஜேவிபிக்கு உள்ளே இடம்பெற்ற ஒரு முருகல் காரணமாகத்தான் இங்கே துப்பாக்கிச் சூடும் இந்த கொலைகளும் இடம்பெற்றிருக்கின்றன என்று இந்த அமரவை அன்று காப்பாற்றி இருந்தது அப்போதிருந்த மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கம். பயங்கரவாதத்தை ஒழிக்கிறோம், பயங்கரவாதத்துக்கு எதிராக நாங்கள் செயற்படுகின்றோம், பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்து விட்டோம் என்று மார்தட்டி கொண்டிருந்த அந்த மஹிந்த கும்பல் இவ்வாறு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு பல்வேறுபட்ட நபர்களை கொலை செய்து 27 கொலைகள் மட்டும் இவர் மீது இருக்கின்றன. 42 ஆட்கடத்தல் வழக்கு இருக்கிறது. அத்துமீறி நுழைந்து மரங்களை வெட்டிய பல்வேறுபட்ட வழக்குகள் இவர் மீது இருக்கின்றன. கள்ளமாடு களவெடுத்து விற்பனை செய்தார் என்கின்ற வழக்குகளும் நிலுவையில் இருக்கின்றன. இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த அமர அரசாங்கத்தின் பூரண ஆசீர்வாதத்தோடு ஒரு செல்ல பிள்ளையாக வலம் வந்த இந்த அமர இவர் இந்த மரங்களை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு தொழிலையும் செய்து வருகிறார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நபரது பலா தோட்டத்துக்குள் உள்ளே நுழைந்து அங்கிருக்கின்ற பலா மரங்களை எல்லாம் சாராமரையாக வெட்டி அவற்றை சாய்த்து கொண்டிருந்திருக்கிறார். கேட்பதற்கு யாருமே இல்லையா என்று மக்கள் கலங்கியிருந்த வேளையில் 5 போலீசார் அந்த இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொள்ள வந்திருக்கிறார்கள். வந்த போலீசாரை சீருடையோடு முழந்தால் படியிட வைத்து ஒரு மணித்தியாலங்களுக்கு மேலாக அவர்களை முழங்காலில் இருத்தி வைத்த பெருமை இவரை சாடும் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக போலீசாருக்கே சவால் விடுகின்ற அளவிற்கு இருந்த அமர ஒரு காலகட்டத்தில் போலீஸ் நிலையம் வருவார். போலீஸ் நிலையம் வருகின்ற வேளையில் T56 ரக துப்பாக்கியோடு வந்து அந்த துப்பாக்கியை போலீசாரின் மேசை மீது வைத்துவிட்டு போலீசார் அமர்கின்ற கதிரையிலே அமர்ந்து மேசை மேல் காலை தூக்கி போட்டு போலீசாரோடு உரையாடி விட்டு போகின்ற சந்தர்ப்பங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. போலீசார் இவரை கைது செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் தங்கால நீதிமன்றம் இவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. காரணம், அந்த 2 உயிர்கள் பறித்த பிரச்சனை தொடர்பாக. அதன் பிற்பாடு இந்த அமர என்ன செய்தார் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். உச்ச நீதிமன்றமும் 2024ஆம் ஆண்டு இவரது வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் உச்ச நீதிமன்றமும் இவருக்கு மரண தண்டனை என்று தீர்ப்பளித்திருந்தது. அதன் பிற்பாடு சும்மா இருப்பார் அமர, அரசாங்க ஆதரவு பெற்றவர் அல்லவா? எனவே அவர் மேல்முறையீடு செய்து மேல் நீதிமன்றத்திலே தனது வழக்கை கொண்டு சென்றிருந்தார். மேல் நீதிமன்றம் இவரது பிரேரணையை ஏற்றுக்கொள்ளாது உடனடியாகவே அதனை தள்ளுபடி செய்து இவருக்கு மரண தண்டனை தான் என்று இப்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இவரை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும், அல்லது முன்னை நாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச வந்து காப்பாற்ற வேண்டும், அல்லது அடுத்து வருகின்ற ஜனாதிபதியாக இப்பொழுது அடுத்த பட்டத்து இளவரசன் என்று சொல்லப்படுகிறாரே நாமல் ராஜபக்ச, இந்த நாமல் ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தால் இவருக்கு பொது மன்னிப்பு என்னும் பெயரிலே இவர் விடுதலை செய்யப்படலாம், அல்லது மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திலிருந்து யாராவது ஒருவர் ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் தங்களுக்கு செய்தவற்றுக்கு நன்றி கடனாக இவர் மீண்டும் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்யப்படலாம் என்று தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் மரண தண்டனை வழங்கப்படுவதில்லை. சாகின்ற வரைக்கும் அவர் அந்த சிறைச்சாலையிலே இருக்க வேண்டும் என்பதே தீர்ப்பாக இருந்து வருகிறது.
இப்படியாக இந்த மெதமுல்ல நாய் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ரவுடிக்கு இப்பொழுது நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியிருக்கிறது. இது மஹிந்த ராஜபக்சவுக்கு வந்திருக்கின்ற மற்றுமொரு பேரிடியாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு தகவல் ஒன்று இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், 35,000 கண்கள் பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன அல்லது அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி இவை பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டன என்பது தொடர்பாக பாகிஸ்தானுடைய ஒரு வைத்தியர் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், இலங்கையிலிருந்து தங்களுக்கு 1987ஆம் ஆண்டு தொடக்கம் 35,000 கண்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார். இவற்றை வழங்கியவர் யார் என்று நாங்கள் ஆரம்பத்தில் நோக்குவோமாக இருந்தால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிரேமதாசா ஆட்சி காலம். பிரேமதாசா ஆட்சி காலத்தில் தான் இவை வழங்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற திடுக்கிடும் தகவலும் வெளிவந்திருக்கின்றன. அது தவிர கோத்தபாய ராஜபக்சவால் சீனாவிற்கு ஒரு தொகை கண்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவலும் இப்பொழுது வந்திருக்கிறது. அவை தொடர்பான விரிவான செய்திகள் கிடைத்தால் ஆராய்ந்து கொள்ளலாம். ஆனால் பாகிஸ்தானுக்கு இந்த கண்கள் வழங்கப்பட்டிருப்பது உண்மை என்று பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இப்பொழுது என்றுமில்லாதவாறு இந்த சரத் பொன்சேகா கொக்கரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த சரத் பொன்சேகாவின் கொக்கரிப்புக்கு பின் ஏதோ ஒரு மர்மம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று நேற்றைய செய்திக்குறிப்பிலும் நான் தெரிவித்திருந்தேன். உண்மையில் பார்த்தால் இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச தரப்பிலிருந்து அதற்கு ஒரு பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் சார்பிலே மனோஜ் கமகே ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே இந்த சரத் பொன்சேகா தெரிவித்து வருகின்ற கருத்துக்களுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த லசந்த விக்ரமசிங்காவின் கொலை, இந்த கொலைக்கும் சரத் பொன்சேகாவுக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்கின்ற அடிப்படையில் அவற்றை மூடி மறைப்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை சரத் பொன்சேகா மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 2003ஆம் ஆண்டு 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சரத் பொன்சேகா யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக இருந்தவர். அப்பொழுது யாழ்ப்பாணத்திலே மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட சம்பவங்களோடும் இந்த சரத் பொன்சேகாவுக்கு சம்பந்தம் இருக்கிறது. சரத் பொன்சேகா முன்னை நாள் அரசாங்கத்தின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு பிள்ளையாக செயற்பட்டு வந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இந்த இறுதி யுத்த காலகட்டத்திலே இவருக்கும் கோத்தபாயாவுக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு சறுக்கல் அல்லது ஒரு கருத்து முரண்பாடு அல்லது இவர்கள் கொள்ளையடித்ததில் ஏற்பட்ட பங்கு பிரிப்போ தெரியாது, அவற்றின் பின்னால் இவர் பழிவாங்கப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டு இவர் அரசியலுக்கு வந்தார்.
இராணுவ புரட்சியை ஏற்படுத்த முற்பட்டார் என்றே இவர் மீது குற்றங்கள் சாட்டப்பட்டு இவர் சிறையடைக்கப்பட்டார். அப்பொழுது இவர் வெளியிட்ட கருத்துக்கள், அதாவது இராணுவ தளபதியாக இவர் இருந்த வேளையில் வெளியிட்ட கருத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற வேளையில் இப்பொழுது இவர் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் நேர்மறையாகத்தான் இருக்கின்றன. எனவே இவை தொடர்பான தகுந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.